பாலக்கோடு ஸ்ரீ தர்மராஜா ஆலயத்தில் நவராத்திரி நான்காம் நாள் விழா. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு கடைத்தெருவில் உள்ள ஸ்ரீ தர்மராஜா ஆலயத்தில் நவராத்திரி நான்காம் நாள் விழா இன்று நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு ஸ்ரீ தர்மராஜா சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் செய்து தீபாராதனை காட்டப்பட்டது. சிறப்பு அலங்காரத்தில் சுவாமி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். முன்னதாக ஞான பிள்ளையாரை வழிபாடு செய்தனர். பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதம், அன்னதானம் மற்றும் வளையல் குங்குமம் ஆகியவை வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஒன்றாம் தேதி வரை பதினோரு நாட்கள் காலை மாலை என இருவேளைகளிலும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் மற்றும் பூஜைகள் நடைபெறவுள்ளது. ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு குடும்ப வகையறாவினர் பூஜை செய்து வருகின்றனர். நான்காம் நாள் பூஜையை வேணுகோபால் மற்றும் அர்ஜுனன் கவுண்டர் குடும்பத்தினர் செய்திருந்தனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் செய்து வருகின்றனர்.